இந்த பாரு கவிதா, நான் சொன்ன மாதிரி அந்த ஆளை நீ கணக்கு பண்ணிடு, கார் அம்பேன்ஸ் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனா எதுக்காக செய்யறேன் தெரியுமா? என்னைக்காச்சும் நீ கழுத்துல தாலி கட்டுவேன்னுதான்.
ஆஹா, இந்த பாரு வண்டி வருது, நான் வரேன், நீ பாத்துக்க.
நீங்க அந்த முந்திரி தோப்புக்குள்ள போய் இருங்க, நான் குடத்தை இறக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். என்ன போங்க.
ஐயோ, என் வண்டியை காணோம், அந்த பொண்ணையும் காணோமே.
Good evening my dear boy. <laughs> இப்ப நான் உன்னை கடத்திக்கிட்டு போறேன். தப்பிக்கிறதுக்காக ஏதாவது மக்கி பிசினஸ் பண்ணு, உன் உயிர் அம்பேல்.
யார் நீ?
கிட்னாப்பர் பலராமன். உன்னை வச்சு உங்க மாமன் கிட்ட பணம் பறிக்க போறேன். இந்தா துணி, கண்ணை கட்டிக்கோ, நவுந்து உட்காரு. போக வேண்டிய இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
ஓ, என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, உன்னை வச்சு 10 லட்சம் ரூபாய் பணம் பண்றதா திட்டம்.
எதுக்கு? எனக்கு அத்தனை லட்சம் மதிப்புன்னு நினைக்கிறீங்களா?
<laughs> ராதா மில் மேனேஜருடைய தங்கச்சி மகனுக்கு அவ்வளவு கூட மதிப்பில்லையா?
ஓ, கார்ல வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. ஆரஞ்சு ஜூஸ் புழிஞ்சு நிறைய ஐஸ் போட்டு கொண்டுட்டு வா. கோ கோ மேன். நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் சார். ஆமா, 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள என்ன நீங்க எப்படி நடத்த போறீங்க?
எப்படி நடத்தணும்?
காலையில எந்திரிச்சோட கார்ன்ஃபிளேக்ஸ் வித் கென்டக்கி சிக்கன் வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
அப்புறம்
அப்புறம் காலையில 10 மணிக்கு ஹனி வித் ஆப்பிள் ஜூஸ், 11 மணிக்கு குளுக்கோஸ் வித் கோகனட் வாட்டர், 12 மணிக்கு vanilla milk shake. Exactly at 1 o'clock lunch. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மெனு கார்டுல என்னென்ன ஐட்டங்கள் உண்டோ அத்தனை வாங்கிட்டு வர சொல்லுங்க.
கிழிஞ்சுது போ.
ஏன் சார்?
நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு 10-15 ஆயிரம் ரூபாய் தான் மிஞ்சும் போல இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன என்னடா, 10 நாளைக்கு நீ இந்த மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு தின்னீங்கன்னா 4 மொட்டை அடிச்சுக்கணும்.
ஓ,
இதுக்காக அவனை தூக்கிட்டு வந்த.
செலவு பத்தி கவலைப்படாதீங்க சார். எனக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்துறீங்கன்னா எங்க அங்கிள் கிட்ட சொல்லி 10 லட்சம் ரூபாய் ஜாஸ்தி போட்டு உங்களுக்கு 20 lakhs தர சொல்றேன்.
அப்படியா? அப்ப என்ன வேணாலும் கேளு.
அப்புறம் 8 மணிக்கு ராத்திரி Royal salute.
Royal salute, அதை விட பெரிய சல்யூட்டா நம்ம பசங்களை விட்டு அடிக்க சொல்றேன்.
S, நான் அந்த சல்யூட் சொல்ல சார், நான் சாப்பிடுற ராயல் சல்யூட் விஸ்கிய சொல்றேன்.
விஸ்கியா?
ஆமா, ஜஸ்ட் 1500 ரூபாய் ஒரு பாட்டில்.
கேவலம் 1500 ரூபாய் தானே, கழுதையை வாங்கிட்டா போகுது. அப்புறம்
9 o'clock cabaret.
பட்லியா?
ஆமா சார், அது இல்லாம தூக்கம் வராது சார். நான் ஒரு அட்ரஸ் வச்சிருக்கேன், கொடுக்கறேன், நீங்க போய் கூப்பிடுங்க, உடனே வந்துருவா.
இந்த வேலை ஒண்ணுதான் பாக்கிய. கருமம், இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் அந்த 10 லட்சத்தை நான் சம்பாதிக்கணுமா?
வேற வழி இல்ல சார். தங்க மூட்டை போடுற வாத்து தவிடு போட்டா சாப்பிடுமா?
டேய், இவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்கடா. டேய் கம்மியா, உன் டெலிபோன் நம்பர் என்ன? உன் மாமனுக்கு டெலிபோன் பண்ணணும்.
மாமா, ஓ மாமா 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 ஊர்ல இல்ல, இன்னும் வரத்துக்கு 10 நாள் ஆகும்.
வரத்துக்கு 10 நாள் ஆகுமா? தின்னு தொலை.
ஆஹா.